எங்கிருந்து வந்தாரு அவரு? எந்த ஏரியா?
நான் சார் சொந்த ஊர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் சார்.
ஓகே.
நான் குடி வந்து ராயல் குடி இருக்கிறேன். என் வயலை போயிட்டேன் சார்.
இல்ல அவரு இப்ப விஜய் பாக்குறதுக்காக வந்தாரா? வயசு என்ன?
விஜய் பார்க்க தான் போயிருக்கிறேன்.
வயசு என்ன? வயசு என்ன ஆகுது?
விஜய் பார்க்க தான் போயிருக்கிறேன்.
வயசு சொல்லு, வயசு
வயசு 26 இருக்குது சார்.
என்ன படிக்கிறாரு?
எம்ஏ இங்கிலீஷு. மறுபடியும் மாசமாக இருக்குது சார். மறுபடியும் மாசமாக இருக்கு அந்த பிள்ளைக்கு.
8 மாசங்க மருமகள்.
அந்த பிள்ளைக்கு நான் பதில் என்ன சார் சொல்லுவேன்?
என்ன சொல்றேன்னு தெரியலங்க.
என்னால் எதுவுமே சொல்ல முடியாத சூழ்நிலை.
ஆமாம், தாமரை செல்வன் பேர் சொல்லுங்க.
எப்பயுமே கொடுத்து போக மாட்டேன்.
வீட்டுக்கு இந்த மாதிரி உங்ககிட்ட சொல்லிட்டு வரல, இந்த மாதிரி போறேன்.
எனக்கு தெரியாது சார். நான் இங்கே வேலைக்கு வந்துட்டேன். எப்பயுமே கொடுத்து போக மாட்டேன். அன்னைக்குமே மாட்டிட்டான். ஐயோ, என்னால் மறக்க முடியலையே.
படிச்சிட்டு இருக்காரா? படிச்சிட்டு இருக்காருங்களா?
இல்லை இல்லை, படிச்சு முடிச்சிட்டியா?
HDFC பேங்க்ல இருக்காரா?
ஒர்க் பண்ணாரு பண்ணிட்டா சார்.
பத்திரிக்காரங்க நல்லா சொல்லுங்க.
ஒர்க் பண்ணி நின்றுட்டா அப்படியே. அவன் எம்ஏ இங்கிலீஷ் ஒர்க் பண்ணி நின்றுட்டா அப்படியே.
நண்பர் கூட சேர்ந்து வந்தாரா இல்ல?
அதான் நண்பர் தான் போயிருக்கு அப்படியே. யார் இந்த பசங்க? சூர்யா அந்த ஒரு ரெண்டு பசங்க இருந்தாங்க சார். யார் கூட்டு போனான்னு தெரியல சார். ஆமாம், இந்த மாதிரி சம்பவம் நான் வாழ்க்கையில் நடந்ததே இல்லை. நான் மருமக மாசமா இருக்கு சார்.
கல்யாணம் பண்ணி பிள்ளை 8 மாசங்க. 8 மாசங்க.
இல்லைன்னா விட பிரச்சனை. என் மருமக மாதம் பிள்ளைக்கு பதில் என்ன சொல்றது எனக்கே தெரியலையே.
8 மாசம்
ஐயோ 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 ஐயோ. நான் இவ்வளோ நாளாக ஒரு கீழே விழுந்து கூட பார்த்ததே இல்லை. நான் இவ்வளோ நாளாக கீழே விழுந்து கூட அவனை பார்த்ததே இல்லை சார்.
பொண்டாட்டி 8 மாசம்.
தண்ணி
இல்ல இல்ல, எங்க இருந்து வந்தாரு? யாரு நண்பர் கூட யாராவது வந்தாங்களா?
நண்பர் கூட யாரும் வரலைங்க.
காமிக்காத.
எப்படி போனால் என்ன வரும்னு ஒன்றும் தெரியலங்க. ஆனால் வந்து இது மாதிரி நியூஸ் மட்டும் சொன்னாங்க. இது மாதிரி மூச்சு திணறல் வந்துருச்சு, இல்லை கூட்ட நெரிசலில் போட்டு அமுத்திட்டாங்க அப்படின்னு மட்டும் தான் சொன்னாங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு காட்ட மாட்டேன்னாங்க. அப்புறம் ஃபோட்டோ காட்டி விட்டு போலீஸ்காரங்களை ஃபோட்டோ தான் காட்டினாங்க. அதுக்கு பிற்பாடு தான் எங்கள் பையனே கண்டுபிடிச்சேன். அது வரைக்கும்
பொதுவா டிவி பாத்தீங்களா இல்ல வந்துட்டீங்களா நேர்லிங்க?
நேர்லேயே வந்துட்டோம். காணான்னு தகவல் கிடைச்ச உடனே நாங்கள் இங்கே வந்துட்டோம் நேரடியாக.
சார் முதல்ல கட்சிட்டு ஒர்க் பண்ணி
சரி இதில் வச்சுருக்காங்க, ஜிஹெச்சில் தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி டேரெக்டாக இங்கே வந்துட்டோங்க. இங்கே வந்து பார்த்ததுக்கு பிற்பாடு ஃபோட்டோவை பார்த்தா நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம் எங்கள் தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் ஏதாவது கட்சியில இருக்காரா? அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க.
இல்லை, இது வரைக்கும் எந்த கட்சியில் எதுவும் இல்லை.
நண்பர்களோட வந்திருக்காரு,
ரசிகர் தான்.
நண்பர்களோடு வந்துருந்தோம்.
திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்காரு.
இல்லை, திண்டுக்கல் மாவட்டம் ஒத்தப்பட்டிங்க.
இதுக்கு எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் வரும் வித்யா?
இங்கே ராயனூர் குடியிருக்கிறவங்க. இல்லை சார், இப்போ வந்து இங்கே ராயனூர் தான் குடியிருக்கிறாங்க.
இல்ல அது எனக்கு தெரியல, நான் வெளியூர். எவ்வளவு தூரம் வரும்னு கேக்குறேன். வேலுச்சாமிபுரத்துக்கும் அதுக்கு எவ்வளவு தூரம் வரும்?
ஒரு 6 கிலோமீட்டர் வரும் சார். ராயனூர் 6 கிலோமீட்டர் வரும் சார்.
இல்ல எனக்கு தெரியல, நான் ஈரோடு. 6 கிலோ. இப்ப இந்த சம்பவம் பொதுவா எப்படி பாக்குறீங்க? கூட்டம் நெரிசல் தான் அப்படின்னு பொதுவா மக்கள் சொல்.
சார் கூட்ட நெரிசல்னு சொல்கிறாங்க சார். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த வித தகவலும் கிடைக்கலைங்க. கூட்ட நெரிசலில் போட்டு அமுத்திட்டேன்னு சொல்கிறாங்க.
தகவலும் தெரியல சார். இப்ப இந்த கூட்டத்தை வந்து இப்ப ஐயா இந்த கூட்டத்தை முறைப்படுத்தியிருந்தா, ஐயா இந்த கூட்டத்தை முறைப்படுத்தியிருந்தா இந்த விபத்தை தவிர்த்துக்க.
கூட்டம் நெரிசல் தான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். என் பையன் போனது போயிட்டான். எனக்கு என்னன்னு தெரியாது.
இவரு பையன்.
இதை நான் இப்போ கச்சிட்டு ஒரு 30 நின்றுட்டு அப்படியே நின்று ஒரு வருஷம் ஆச்சு. நின்றுட்டு அப்படியே வேலைக்கு போகிறதில்ல. இன்னைக்கு வேலைக்கு போட்டு வீட்டுக்கு வந்துருந்தேன். 5 மணிக்கு தான் சார் கிளம்பி போயிருக்கிறா.
உங்களுக்கு ஒரே பையனா?
ஒரே பையன் தான் சார்.
ஒரே பையன்.
ஒரே பையன்.
கல்யாணம் பண்ணி 8 மாசம்.
ஆமாம்,
8 மாசம் தான் ஆகுதுங்க. போன மாசம் வளைகாப்பு போட்டான்.
குடும்பத்துக்கு இவன் தான் பார்க்கறது வரலங்க.
ஒரே
வளகாப்பு போட்டு 30 நாள் கூட வரல. 8 மாசமா இருக்குதுங்க வீட்டில். இல்லைங்க, இன்னைக்கு அவர் இல்லை.
8 மாதம் கர்ப்பிணி.
இப்போ அந்த பொண்ணு வீட்டில் தான் இருக்குது. அதுக்கு இன்னும் தெரியாது. நாங்கள் மறைச்சி வச்சுருக்குறோம்.
மறைச்சி வச்சிருக்கோம்.
அந்த பொண்ணுக்கு 2 பேரும் அடிபட்டிருக்கு, அது பார்க்க போயிருக்கா அப்படின்னு மட்டும் தான் சொல்லி வந்திருக்கிறோம்.
அந்த பொண்ணுக்கு தெரியாது இன்னும் இறந்தது.
தெரியாது.
கூட யார் பசங்க வந்தாங்கன்னு தெரியல.
தெரியல, யார் வந்தாங்கன்னு.
யார் கூட வந்தாங்கன்னு தெரியலங்க. நாங்கள் வெளியூர்லேருந்து வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
பேங்க்ல ஸ்டாஃபா ஒர்க் பண்றாரு.
HDB பேங்க்ல ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
இந்த தம்பி தான் சாமி.
நாங்கள் வயசு 26ங்களா?
இந்த பையனுக்கு தான் வளகாப்பு போட்டோம்.
23ஆ?
தாமரை கண்ணன்.
பேர் வந்து தாமரை தாமரை கண்ணன்.
தாமரை கண்ணன்.
ஊர் ஒட்டப்பட்டிங்க, வேடசந்தூர் டிஸ்ட்ரிக்ட்.
ஆமாம்,
திண்டுக்கல் மாவட்டம்,
வாகனத்த கிராமம்.
பாதனத்த கிராமம்.